ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மக்களே, இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ரிவீல் ஆயிருக்கு இல்லையா? அதெல்லாம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. நிறைய அதிர்ச்சிகரமான விஷயங்கள்லாம் இப்படிலாம் கூட செய்ய முடியுமா ஒருத்தவங்கனால அப்படிங்கிற மாதிரி, இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற அளவுக்கு சில பேர் யோசிச்சிருப்பீங்க. சில பேர் வந்து இது தெரிஞ்ச விஷயம், இதையும் செய்வாங்க, இதுக்கு மேலேயும் செய்வாங்கன்னு நினச்சிருப்பீங்க. ஸோ அந்த வகையில் பார்க்க போனால் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதாவது ஃபேக் ஐடி க்ரியேட் பண்ண சொல்லி இன்னொருத்தவங்க சேனலில் போய் தப்பு தப்பாக பேசி தவறான விஷயங்களை செய்ய சொல்கிறது, அதுக்கப்புறம் சில நாடகங்களை அரங்கேற்றியது, இதெல்லாம் வந்து ஒரு சகோதரி மூலம் கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருந்தது. இதில் நகைச்சுவையான ஒரு விஷயம், நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ உண்மைகள் வெளி கொண்டு வரப்பட்டது. ஆனால் அந்த உண்மைக்கான விளக்கம் அங்கே தரப்படலை. அதை தவிர்த்து ஆதங்கம் மட்டுமே எதிர்த்தரப்புல வந்து தென்பட்டது. இதன் மூலம் உங்களுக்கு என்ன தெரியுது? இவ்வளோ விஷயத்தையும் செஞ்சுட்டு இது நமக்கு தெரிஞ்சு ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க, தெரியாதது எத்தனையோ இருக்கலாம், ஓகேங்களா? அப்படி இருந்தும் தன்னுடைய ஆதங்கம், ஆஹா உண்மையை சொல்லிட்டாங்களேன்ற ஆதங்கம் தான் தென்பட்டதை தவிர அதற்கான விளக்கம் வழங்கப்படலை. இவங்கெல்லாம் எந்த எல்லைக்கும் போவாங்கன்றதை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க மக்களே, ஓகேங்களா? அடுத்து கேஜிஎஸ் சகோதரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு தாய் வந்து பிச்சை எடுத்து, அதாவது பிச்சைக்காரி, குழந்தைய பெத்துக்கிறீங்க, படிக்க வைக்க துப்பு இல்லை அப்படின்லாம் பேசுறாங்க பார்த்தீங்களா, பிச்சைக்காரின்னு. நான் என்ன சொல்றேன்னா, இதை வந்து பிச்சை இல்லை, தன்னுடைய குழந்தையுடைய படிப்புக்காக ஒரு உதவி கேட்குறாங்கன்னா அந்த தாயை நம்ம பாராட்ட தான் செய்யணும். தன்னால் இயலலை, அந்த பிள்ளை படிக்க வேண்டாம், அப்படியே கடக்கட்டும்னு விடாம தன்னுடைய குழந்தையுடைய எதிர்காலத்துக்காக என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அசிங்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு கையேந்தி உதவி கேட்டாங்க பார்த்தீங்களா, அந்த தாயை நினைச்சு பெருமைப்படணும். அதை சிறுமைப்படுத்துறாங்க இல்லையா, அவங்கள நினைச்சு அவங்க தான் அதை நினைச்சு வெக்கப்படணும் இப்படி பேசுறதுக்கு, ஓகேங்களா? அவங்க வந்து தன்னுடைய சுய சந்தோஷத்துக்காக பணம் கேட்கல, ஓகே? அவங்க வந்து தன்னுடைய குழந்தையுடைய படிப்புக்காக உதவி கேட்டு அதற்கான ரசீதையும் உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இதுல வெக்கப்பட வேண்டியவங்க யாரு தெரியுமா? உதவிங்கிற பேர்ல பணத்தை கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களை உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டிட்டாங்கன்றதுக்காக அந்த உதவியை அப்படியே பிச்சை அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா? இந்த இடத்துல அசிங்கப்பட வேண்டியது நீங்க தான், புரியுதுங்களா? நீ அசிங்கப்பட வேண்டியது நீங்க தான், அவங்க கிடையாது. அவங்க ஒரு நல்ல தாய்ங்கிறத நிரூபணம் பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து ஒரு தாய்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொச்சப்படுத்திருக்கீங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு குழந்தை, ஒரு குழந்தையோடைய படிப்புக்கு உதவி செஞ்சதை வந்து பிச்சைன்னு சொல்லியிருக்கீங்க. அது வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு சமம்தான்.
புரியுதுங்களா? எந்த ஒரு தாயும் எந்த ஒரு பெண்ணும் இந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஓகேங்களா? உங்க வாயில என்ன வேணாலும் வருதுன்னா என்ன வேணாலும் பேசுவீங்களா? செருப்பு அப்படின்னீங்க, உங்க வீட்டுல மட்டும்தாங்க செருப்பு இருக்கா? நீங்க அடிக்கிற வரைக்கும் எதிர்த்தரப்புல உள்ளவங்க அப்படி நின்னுக்கிட்டு இருப்பாங்களா? மூஞ்ச உடைச்சிருவேன்னு மிரட்டுறீங்க. ம், அது வரைக்கும் அவங்களாம் சும்மா இருப்பாங்களா? இல்ல சட்டம் தான் பார்த்துட்டு இருக்குமா? இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சம்மந்தப்பட்டவங்க, அதாவது கேள்வி கேட்குறவங்க நேருக்கு நேரா இருப்பாங்க. ஆனா அவங்கள பார்க்காம அவங்களுக்கு பின்னாடி எட்டி பார்க்கறது, அவங்க கணவர் என்ன செய்யறாரு, அவங்க குழந்தைங்க என்ன பண்றாங்க, அந்த குடும்ப பேக்ரவுண்ட் என்ன, இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? உங்களை நேருக்கு நேரா கேள்வி கேட்குறாங்களா, அதுக்கு பதில் சொல்லணும். ஆ, என்னை பத்தியே பேசாதீங்க, என்னை பத்தியே பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நீங்க அடுத்தவங்க எல்லார பத்தியும் பேசுவீங்க. ஆ, ஆனா அடுத்தவங்க உங்களை பத்தி கேள்வி கேட்கக்கூடாது. இத்தனைக்கும் அடுத்தவங்க உங்களை பத்தி மட்டும் கேள்வி கேட்குறாங்க, உங்க குடும்பத்தை இழுக்கல. ஆனா நீங்க குடும்பத்தையே வரலாறே இழுக்கிறீங்க. ஏன்? ஆ, யார் நீங்க? இதெல்லாம் வந்து அதாவது காவல்துறை இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியுங்க எப்படி விசாரிக்கணும்னு. இந்த வாய் ஜாடலு, இந்த மிரட்டல், இதெல்லாம் வந்து என்னைக்கும் உதவி செய்யாது. ஆ, அசிங்கப்படணும், அசிங்கப்படணும். அடுத்தவங்க வீட்டு வீட்டு உள்ளுக்கெல்லாம் எட்டி பாக்குறீங்க, இதுதான் வேலையா சொல்லுங்க? எவ்வளவு தவறுகளை செஞ்சிருக்கீங்க, ஆ, தொடர்ந்து தவறுகள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் காவல்துறை விட்டுருவாங்களா? ஆ, உங்க தரப்புல நீங்க என்னென்ன அசிங்கங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சம்மந்தப்பட்டவங்களும் சொல்ல தானே செய்வாங்க. ஆ, அதனால இந்த வீண் ஜம்பம், இந்த வீண் பேச்சு, இந்த வீண் மிரட்டெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஓகேவா? உண்மை இருக்குல்ல, உண்மை என்னைக்கும் தோக்காது. எப்பயாவது உண்மையை வெளியே வரும்னு சொல்லுவாங்க. அதுல சில தான் இப்போ வெளியாயிருக்கு, இன்னும் எத்தனையோ. ஓகேவா? அதனால பேசி சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திறமைய வந்து நீங்க வேணா மெச்சிக்கலாம். ஆனா மக்களுக்கு நல்லா நீங்க பேச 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 மக்களுக்கு நல்லா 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 புரியும். சரியா? அதனால அடக்கி வாசிங்க. ஓகேவா? இவ்வளோ பேசுறீங்களே, எப்படி சட்டம் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தமா? நான் ஒன்று சொல்லவா? இப்போ இந்த சுப்பு இருக்காங்களே, அவங்க வந்து இந்த கேஸ் விஷயம், நிறைய இந்த காவல் சம்மந்தப்பட்ட விஷயம், நீதிமன்றம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் கரைச்சி குடிச்சு மக்களுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, அந்த அனுபவம். அதே மாதிரி தான் இந்த அனுபவம் உள்ளவங்கனால தான் இந்த அளவுக்குலாம் பேச முடியும். புரியுதுங்களா? அதனால மக்களே தயவு செஞ்சு கவனமா இருங்க. ஓகேங்களா? ஒரு விஷயம் வந்து தவறானது, ஆபத்தானதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த இடத்த விட்டு த அந்த இடத்த தவிர்த்துருங்க. நாளைக்கு நீங்க கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு அந்த நிலை வருங்கிறத மறந்துடாதீங்க. இது கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி நம்ம அடிக்கடி உச்சரித்த ஒரு வார்த்தை. ஆனா இப்போ நம்ம திரும்ப உச்சரிக்கிறோம்னா அது எவ்வளோ ஆபத்தானதுங்கிறத வந்து நீங்க தான் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்ப பேசிட்டு இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய பிரச்சனைகளையும் அவங்களுக்கு அவங்களுடைய சுய பிரச்சனைகளை தான் உங்ககிட்ட திணிக்கிறாங்களே தவிர மக்களுக்காக அவங்க ஒன்றும் பெருசா ஒன்றும் இங்க பேசிக்கிட்டு இருக்கல.
ஓகேங்களா? அவங்க இப்போ ஒருத்தவங்க ரெண்டு பேர் தப்பு சொல்கிறாங்கன்னா, ஒரு தவறை சுட்டி காட்டுறாங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஏற்றுக்கலாங்க. எல்லாருமே சுட்டி காட்டுறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு தவறுகளுடைய கணக்கு வந்து கூடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ இப்போ நம்ம கேஜிஎஸ் சிஸ்டர் வந்து சில சேனலுக்கு போய் சில ஃபேக் ஐடியில் தவறான விஷயங்களை பண்ணினதுக்கு ஒரு நாடகத்தை அரங்கேற்றியதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் அவங்களுடைய உணர்வுகள் எப்படி இருந்திருக்கும்? அதனால மக்களே, குறிப்பாக சகோதரிகளே, உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். நம்ம சகோதரர்கள் வந்து எப்படியும் அவங்க எப்படி வெளியே வரணுமோ அப்படி வெளியே வந்துருவாங்க. நீங்களாம் ரொம்ப கவனமாக இருங்க. ஆ ஒரு இடத்துல போய் உக்காந்துக்கிட்டு உங்கள் மன நிம்மதியை கெடுத்துக்காதீங்க. நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்கிறேன், இதே விஷயம் உங்கள் பக்கம் திரும்பலாம். ரொம்ப கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் கேஜே சிஸ்டர், நீங்கள் செஞ்ச விஷயம் வந்து தவறானது தான். என்னதான் தூண்டுதல் இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் வந்து அப்படி ஒரு தவறு செஞ்சிருக்க கூடாது. இருந்தாலும் செஞ்ச தவறை வந்து நீங்கள் மக்களுக்கு சொல்லி அதை ஒரு விழிப்புணர்வாக நீங்கள் மாற்றிருக்கீங்க. இப்படி இருக்காங்க, கவனமாக இருக்காங்கன்ற ஒரு அலர்ட்டை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு நன்றியும் நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக வருங்காலங்களில் இப்படி ஒரு விஷயம் வந்து நீங்கள் பண்ணவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு இந்த அனுபவம் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே நேரத்தில் இந்த ஒரு சகோதரருடைய பதிவு மூலமாக எல்லாருக்கும் உண்மையை தெரிய வைக்க என்ன சொல்கிறது, ஒரு பலமாக இருந்த நம்ம ஈஸ்வரி சகோதரிக்கு வந்து என்னுடைய நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் கொடுத்த ஒரு வாய்ப்புனால தான் ஒரு சகோதரி வந்து தன்னுடைய தனக்கு தெரிஞ்ச தனக்கு நேர்ந்த எல்லா விஷயங்களையும் முன் வச்சு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்துருக்காங்க, மக்களுக்கு ஒரு உண்மையை சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு உங்களோட நன்றி. தொடர்ந்து வந்து உங்களுடைய லைவெல்லாம் சூப்பராக சந்தோஷமாக கொண்டுட்டு போங்க முடிஞ்ச அளவுக்கு. ஓகேங்களா? ஒரு கட்டத்துக்கு பிறகு நான் சொன்னது தான். ஓகேங்களா? நீங்கள் பாதிக்கப்படுறீங்கன்னா அதுக்கு உகந்த நடவடிக்கை எடுங்க. தொடர்ந்து ஒருத்தவங்களை வந்து ஒருத்தவங்க வந்து உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்கன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை கேளுங்க. அதுக்கப்புறம் அமைதியாகி ஆதாரங்களை மட்டும் திரட்டி காவல்துறை கிட்ட ஒப்படைங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக தரம் தாழ்ந்து நம்ம பேசணுன்னா நம்ம தரம் தான் குறையுமே தவிர எதுவுமே வந்து சரியாகாது. ஓகேங்களா? அதனால் நான் நேற்று சொன்னது தான், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து நம்ம கொடுக்குற மிகப்பெரிய ஒரு பதிலடியே வந்து புறக்கணிப்பு தான். ஓகேங்களா? அதை பண்ணுங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்க பேச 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 அவங்கள அவங்க அசிங்கப்படுத்திக்கிறாங்க, அவங்க கேரக்டர் அவங்க அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அதுதான் உண்மை. அதனால அதை பார்க்கலாம், அதுக்கு பதில் கொடுத்து நம்ம தரத்தை நம்ம தாழ்த்திக்க கூடாது அப்படிங்கிறது தான் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஒருத்தவங்க பேசுகிற வச்சும் ஒருத்தவங்க ஹை டோனில் பேசுகிறாங்கன்றதுக்காக அது உண்மைதான், அப்படிதான் இப்படிதான்னு சொல்லிட்டு போய் கேட்டு இதனால உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. அந்த இடத்துல உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. ஓகேங்களா? தவறான இடத்துக்கு ஆதரவு கொடுத்து தவறான விஷயங்களுக்கு துணை போகி தவறான விஷயங்கள் தலை விரிச்சு ஆடுறதுக்கு துணையாக இருக்காதீங்க. கவனமாக இருங்க.